வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. போளூர் வட்டம் ஆர் குன்னத்தூர் அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி சாமி திருக்கோயிலில் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பிலும், ஆர் குன்னத்தூர் கிராம மக்கள் சார்பிலும், இந்து அறநிலையத்துறை கோயில் நிர்வாகத்தை சார்பிலும் கந்த சஷ்டி விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. 27/10/2025 திங்கட்கிழமை ஆலய நிர்வாகத்துடைய சார்பிலும் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சூரனை வதம் செய்யும் முருகன் வேல் ஏந்தி வந்து சூரனை அழிக்கின்ற காட்சிகளை காணுங்கள். மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்ச்சியிலே ஏற்பாடு செய்த இந்த அறநிலையத்துறைக்கும் வதம் செய்கின்ற குமார் குருக்களுடைய மகன் திரு ரகு ஐயர் அவர்களுக்கும், முகேஷ் குருக்கள் அவர்களுக்கும், குமார் குருக்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளது பொதுமக்கள் சார்பிலே. ஏனென்றால் கடந்த 3 வருடங்களாக திருச்செந்தூரிலே நடைபெறுகின்ற சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி போல இப்போது குன்னத்தூரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று சிறப்பான முறையிலே இந்த அருமையான சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி கடந்த 3 ஆண்டுகளாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியிலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எல்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற நிகழ்ச்சியை காணுங்கள். தொடர்ந்து பால்குட ஊர்வலம் கோயிலுக்கு சென்று முருகனை வணங்கி பாலபிஷேகம் சிறப்பான முறையிலே நடைபெற்றது. தொடர்ந்து கோயில் வளாகத்திலே ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் அன்னதான திருப்பணி அறக்கட்டளை சார்பில் அதனுடைய தலைவர் சவரன் ஆ கருணாநிதி என்கின்ற கருணாசாமி அவருடைய தலைமையிலே அன்னதான நிகழ்ச்சி பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக ஆரணி வருவாய் கோட்ட கோட்டை ஆட்சியர், உதவி கோட்டை ஆட்சியர் ஆன்மீக வள்ளல் திரு சிவா ஐயா அவர்களும், போலூர் காவல்துறை ஆய்வாளர் திருமதி அல்லிராணி அவர்களும் கலந்து கொண்டு இங்கே சூரசம்ஹார நிகழ்ச்சியிலையும் முருகனை வழிபட்டு அன்னதான நிகழ்ச்சியிலே தொடங்கி வைத்த காட்சிகளை காணுங்கள். அவர்கள் இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அவர்களை ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பிலும் கோவில் நிர்வாகத்தின் சார்பிலும் ஆலய அர்ச்சகர் குமார் அர்ச்சகருடைய சார்பிலும் அன்போடு வரவேற்றனர். தொடர்ந்து நாளை தினம் செவ்வாய்க்கிழமை அன்று 9:30 12 அன்று முருகனுக்கு திருக்கல்யாணம் சிறப்பான முறையிலே கோயில் நிர்வாகம் இந்து அறநிலையத்துறை சார்பிலும் இதை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்த இத்திருக்கோயிலுடைய கிளார்க்கு கண்ணன் அவர்களுக்கும் அருள் அவர்களுக்கும் சிறப்பான முறையில் திருமணத்தை, முருகனுடைய திருமணத்தை நடத்திய ஆலயத்துடைய அர்ச்சகர் குமார் குருக்கள் அவர்களுக்கும் அவருடைய மகன் ரகு ஐயர் அவர்களுக்கும் முகேஷ் குருக்கள் அவர்களுக்கும் எங்களுடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு உடனிருந்து சிறப்பான ஆலய பணியாற்றிய அப்புன் அவர்களுக்கும் ஒளி ஒளி அமைப்பு சிறப்பாக செய்த சீரியலைட்டு கோவில் சுற்றி சிறப்பான முறையிலே ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் ஒளி ஒளி அமைத்து தந்த குன்னத்தூர் ஒளி ஒளி அமைப்பாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே ஆன்மீக சொற்பொழிவாற்றிய ஆன்மீக சொற்பொழிவாளர் நரசிங்கபுரம் தமிழ் கொண்டான் அவர்களுக்கும் மற்றும் ஆறுபடை அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள், உறுப்பினர் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய யூடியூப் சேனலை காணுங்கள், கண்டு களியுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்கள் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மேலே மேலே போயிடறாங்க, மேலே போயிடாங்க.
இப்படி வந்து எடு.
சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன் அப்படி வச்சிருக்கீங்க? எங்க? அம்மா, சாப்பிட்டீங்களாம்மா?
ஓட்டி போகிறதுக்கு ஆள் ரெடி ஆயிடுச்சு. அது பேச முருகன் கோயில் அன்னதானம் போட்டுங்கிறோம். எங்க பார்க்குற?
அங்க உட்காந்து சாப்பிடுங்க.
அந்த இடுகாட்டு சித்த பேயனுடைய மனைவியை நீ யாரும் எதிர்கொண்டு அழைக்க தயாராக இல்லை, நீ போய்விடு என்று சிவனத்தை செய்கிறான். அதை கேட்டவுடனே தாட்சாயணி நான் ஏண்டா இங்கு வந்தேன்னு சொல்லி அப்பவே எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, எங்க சாமி சொன்னாரு, அந்த தட்சன் மோசமானவன் என்று சொன்னார், நான் கேட்கவில்லை, அவருடைய வீட்டுக்கு சென்றேன் என்று சொல்ல.
முன்ன போய்
இப்போது தாட்சாயணி என்ன செய்கிறாள்? என்னுடைய சுவாமி அப்போதே சொன்னார், நான் வருகிறேன் என்று சொல்லி அங்கிருந்து நேராக கிளம்பி தாட்சாயணி சாபம் கொடுத்துவிட்டு, மக்களே இந்த யாகம் அழியும் என்று சொல்லிவிட்டு நேராக அங்கிருந்து கிளம்பி தாட்சாயணி வருகிறார். வந்து சுவாமி என்று
கைலாயத்திலே,
சுவாமி என்று கைலாயத்திலே கேட்கிறாள். அப்போது சிவபெருமான் சொல்லுகிறான், தாட்சாயணி யார் நீ கேட்கிறான். யார் சிவன்? நான் தானே உங்களுடைய பத்தினி, நீங்கள் பதி, நான் பத்தினி, நான் உங்களுடைய மனைவி தாட்சாயணி சுவாமி என்று சொல்ல சிவன் சொன்னான், என்னுடைய பேச்சை மீறி போன போதே என்னுடைய மனைவி தாட்சாயணி செத்து போய்விட்டாள். என்ன என் பேச்சை மீறி போன போதே என்னுடைய மனைவி தாட்சாயணி செத்து போய்விட்டாள் என்று சொல்ல, சுவாமி அப்படி சொல்லக்கூடாது, சக்தி இல்லையே சிவனில்லை, சிவனில்லையே சக்தி இல்லை, நான் இல்லையே நீங்கள் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் சிவனே நீ இருக்கவே முடியாது என்று சொல்கிறார். அப்படியானால் என் பேச்சை மீறி போன பிறகு தாட்சாயணி இங்கு இருக்கக்கூடாது. சிவபெருமான் கடுமையான கோபம், அதன் மூலமாகத்தான் நம்முடைய அசுர இனத்தை உண்டாக்க முடியும், பாதுகாக்க முடியும் என்பதனாலே அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்து சாகாவரம் பெற்றால்தான் நம்முடைய இனத்தை காப்பாற்ற முடியும் என்று சொல்ல, அப்படியா என்று சொல்லி இந்த குழந்தைகளெல்லாம் அத்தனை பேரும் சொல்லி நேராக ஒரு 4 யோஜனை தூரத்திலேயே ஒரு பெரிய யாகசாலை அமைத்து, 1,28,000 கோட்டைத்தடிலே யாகசாலை அமைத்து அதிலே
அவர்கிட்ட குண்ணா, அவர்கிட்ட குண்ணா. காலேஜ் முதல்ல
பஸ் கொடுத்துட்டு
மிகப்பெரிய
கூப்பிட்டு குத்திச்சு ஆடி 500 ரூபா.
யாக குண்டலத்தை அமைத்து அதிலே சந்தனம் செவ்வாழை முதலான கட்டைகளை போட்டு சுத்தமான பசையை விட்டு மிகப்பெரிய யாகத்தை நடத்தி ஒரு யாக சம்பத்தை உருவாக்கி அந்த சம்பத்தை மேலே சூரபத்மன் ஏற நின்று கடுமையான தவம் செய்கிறான் சிவபெருமானை நோக்கி.
கொஞ்சம் எடுத்து வைமா. கொஞ்சம் கொஞ்சம் கொடு.
அம்மையே அப்பா எப்பிலாமணியே அன்பினில் விளைந்தாரமுதே பொய்மையே பெருகி பொழுதினை சுருக்கும் ஒரு தலை முளையன கணக்கில் செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை பிக்கன பிடித்து
ரெண்டா மூணு ரைட்டு.
கவரா?
எங்களுக்கு அருளுவது நீயே. பால் நினை
அருளால்தான் பால் தருகிறார். ஆனால் கருணைக்கடலான சிவபெருமான் பால் நினைந்தோற்றும் தாயினும் சாலப்பருகே
நான் போயிட்டு வாங்க. சரி, பார்த்து உஷாரா போங்க. சரி.
அழாமலேயே குழந்தைக்கு குறிப்பறிந்து இது பசியோடு இருக்கிறது, இரவெல்லாம் தூங்கவில்லை என்று ஒரு தாய் அறிந்து பால் தருவதைப் போல ஞானமாகிய பால் நமக்கு வழங்கி.
வா. இந்தாம்மா, நீங்கள் கொடுங்க. வாங்க, கொடுங்க. இதை வாங்கிக்க வராது. வாப்பா. ஓகே. இந்த இன்னொரு ஆள். தம்பி வாமா.
ஏறினது உடம்பு முடியலைங்களா?
இல்ல, கண் மூச்சிருப்பாரு.
சரி, உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து
நீங்க உட்காருங்க ஐயா.
ஐயா, என்னையும் கொஞ்சம் ஸ்டில் எடு.
வீடியோவே எடுத்துரு.
ரெஸ்ட் மாதிரி இருக்கு.
அப்படியே இருங்க.
சாரு சாரு
பரவாயில்ல, போடுங்க. அவருக்கு போடணும், அதுதான் முறை.
பாருப்பா, அப்படியே எடுப்பா. மேடம் கும்பலா.